இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வியில்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். பிரியமான சகோதர சகோதரி, இன்று மாதத்துடைய முதல் சனிக்கிழமை எங்கெல்லாம் ஆரோக்கிய தாய் வீற்றிருக்கின்றாரோ அங்கெல்லாம் அற்புதங்களும் அதிசயங்களும் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. இந்த தாயினுடைய பரிந்துரையோடு ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திலும் எத்தனையோ நபர்கள் சாட்சி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் சாட்சியாக மாற வர உங்களை அன்போடு ஆனைமலை ஆரோக்கிய ஆலயத்திற்கு வருகை என வரவேற்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இந்த மாதத்துடைய முதல் சனிக்கிழமையாக இருப்பதால் இன்று காலை சரியாக 10:30 மணிக்கு ஜெபமாலையும், தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும், தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலியும், திருப்பலி முடிந்தவுடனே சாட்சியங்கள் கேட்பதும், தொடர்ந்து வேண்டுதல் சப்பர பவனியானது ஆலய வளாகத்தை சுற்றி நடைபெறும். சிறப்பான விதத்தில் குழந்தை வர வேண்டி வந்திருக்கக்கூடிய பெண்கள் இந்த நாளிலே சப்பரம் தூக்கி அன்னைக்கு மகிமை சேர்ப்பார்கள். அதனைத் தொடர்ந்து அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான இறை ஆசிரை பெற்றுச் செல்ல உங்களை அன்போடு இருகரம் கூப்பி வருகை என வரவேற்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, மாதத்துடைய முதல் சனிக்கிழமை ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் உங்கள் அத்தனை பேருக்காகவும் நான் ஜெபிக்கின்றேன், திருப்பலி ஒப்புக் கொடுக்கிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். உள்நாட்டில் வெளிநாட்டில் பலதரப்பட்ட வேலையில் படிப்பில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்காகவும் இந்த நாளுடைய திருப்பலியிலே ஜெபிக்கின்றேன், ஒப்புக் கொடுக்கிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து இந்த நாளில் 11 மணி திருப்பலியில பங்கேற்று இறை ஆசிரியை பெற உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, தாயின்றி வெற்றி இல்லை, தாயிருக்க தோல்வி இல்லை. இதுதான் நம்முடைய தாரக மந்திரம். இதோ ஆனைமலையில் வீற்றிருக்கக்கூடிய ஆரோக்கிய தாய் உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசுகிறார். இந்த புதிய மாதத்துல நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சொல்லக்கூடிய தேவன் இந்த நாளில உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். இந்த தாயுடைய பரிந்துரையோடு பலதரப்பட்ட வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், ஜெபங்களோடு இருந்தாலும் அத்தனை இந்த தாயுடைய பாதத்தில் இந்த நாளை ஒப்புக் கொடுப்போம். உங்களுடைய துன்பமோ கஷ்டமோ வேதனையோ பிரச்சனையோ கவலையோ கண்ணீரோ கடன் சுமையோ மன அழுத்தமோ போராட்டமோ சவால்களோ பயமோ நடுக்கமோ அல்லது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையோ அல்லது வியாதியோ அல்லது பலதரப்பட்ட மன ரீதியான உடல் ரீதியான பொருளாதார ரீதியான அத்தனை பிரச்சனைகளும் தாயுடைய பாதத்துல இந்த நாளில் ஒப்பு கொடுப்போம். சிறப்பான விதத்துல ஆனைமலையில் வீட்டில் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தாய் உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசுகிறார்.
ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, யார் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்ன தேவனுடைய தாய் இந்த நாளில் யார் நம்மை நினைத்து பார்க்கவில்லை என்றாலும் ஆரோக்கிய தாய் நம்மை நினைத்து பார்க்கிறார், நமக்காக பரிந்து பேசுகிறார். இந்த அருமையான உன்னத நாளிலே இதோ நம்முடைய வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், ஜெபங்கள் நிறைவேற்றப்பட்டு மீண்டும் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு ஒரு நாள் ஒரு நாள் நீங்கள் சாட்சியாக வருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த புதிய நாளை நம்பிக்கையோடும் எதிர்நோக்கோடும் விசுவாசத்தோடும் முழு பாரத்தை இந்த தாயுடைய பாதத்தை இறக்கி வைத்த வனமாக, தாயே அம்மா, நீ பார்த்துக்கொள், நீர் கவனித்துக்கொள், நீர் எங்களுக்காக பரிந்து பேசும், நல்லதே நடக்க செய்யக்கூடிய தாயே, அத்தனை உன்னுடைய பாதத்துல ஒப்பு கொடுக்கின்றேன். நீ இன்றி வெற்றி இல்லை, நீ இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்தினுடைய எல்லா காரியங்களையும் இந்த தாயுடைய பாதத்தில் ஒப்புக்கொள்வோம். திருமண தடையாக இருக்கலாம், குழந்தை செல்வமாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், அல்லது வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபருடைய நற்சுகமாக இருக்கலாம், அல்லது மருத்துவமனையில் அல்லது வேறு இடங்களில் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மருத்துவ ரீதியான உடற்பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நபர்களையும் ஆண்டவர் அற்புதமான கரத்துல ஆசீர்வதிக்கின்றார். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். உங்களுக்காக உங்களோடு இணைந்து இந்த ஆனைமலை ஆரோக்கியனுடைய பாதத்துல ஒப்பு கொடுக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதரர்களே, என்ற நாளுடைய நற்செய்திக்கு வருவோம். இதோ ஒரு கதை அருமையாக சொல்லப்படுகிறது. ஆண்டவருக்கு பிடித்தமான சீடர் யோவான். யோவான் ஒரு கிளி வளர்த்து வந்தாராம். அவருக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரங்களில் சென்று அந்த கிளியோடு பேசி வந்தாராம், பழகி வந்தாராம், நேரத்தை செலவு செய்து வந்தாராம். இதை பார்த்த ஒரு வேடன் யோவானிடம் கேட்டாராம், ஐயா யோவானே, நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமான சீடர், அதுவும் அவருடைய நற்செய்திக்காகவும் அவருடைய போதனைக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். நேரம் கிடைக்கவில்லையே போதனைக்கோ நற்செய்திக்கோ இன்னும் இன்னும் நேரம் கிடைக்கவில்லை என்று ஏங்கக்கூடிய நீர் நேரத்தை இந்த கிளியோடு செலவழிக்கிறாயே ஏன் என்று கேட்டதற்கு யோவான் கூறினாராம், ஐயா வேடனே, உன்னுடைய கையில் என்ன இருக்கின்றது? வில் இருக்கின்றது. அதில் இருக்கக்கூடிய நரம்பு எப்படி இருக்கின்றது? ஏன் நீ தளர்த்து வைத்திருக்கின்றாய்? எப்போதும் அதை நீ கடினப்படுத்தி அல்லவா வைத்திருக்க வேண்டும் என்று. இல்லை இல்லை, ஏனென்றால் எப்போதும் கடினமாக இருந்ததால், டைட்டாக இருந்தது என்றால் அதனுடைய வில்லுடைய அந்த தன்மை குறைந்துவிடும். ஆகையால் தான் அந்த நரம்பை நான் தளர்த்தி வைத்திருக்கிறேன் என்று கூறினாராம். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இதே போலதான் இறுக்கமான மனதிருக்கின்ற போது கண்டிப்பாக ஓய்வு தேவை. ஒரு மனிதன் எவ்வளவுதான் பிஸியாக இருந்தாலும், எவ்வளவுதான் ஆக்டிவா இருந்தாலும், எவ்வளவுதான் பரபரப்பா இருந்தாலும், சுறுசுறுப்பா இருந்தாலும், இந்த நவீன காலத்துல நேரத்தை ஒதுக்க வேண்டும் ஓய்வுக்காக என்பதே இந்த நாளுடைய நற்செய்தி நமக்கு கூறுகின்றது. ஆண்டவர் என்ன கூறுகிறார்? இதோ பாலைநிலத்துக்கு சென்று ஓய்வெடுப்போம். தொந்தரவுபடுத்துகிறார்கள். உணவு அருந்த கூட உங்களுக்கு நேரம் இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆகையால் சீடர்களே, நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். பிரியமான சகோதரர்களே, இந்த நவீன காலத்துல பரபரப்பான சூழ்நிலையில ஓய்வு என்பதே இல்லை. இரவு 11 மணி 12 மணிக்கே தூங்கச் செல்கிறோம். காலை 6 மணிக்கே எழுந்து விடுகிறோம். குறைந்தது ஒரு மனிதன் 8 மணி நேரம் தூங்க வேண்டுமாம். ஆனால் தூக்கம் குறைய குறைய நம்முடைய நிம்மதியும் குறைந்து போகும், வியாதியும் கூடிக்கொண்டேதான் இருக்கும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் நாம் நம்முடைய குடும்பத்தாரோடு நேரத்தை செலவு செய்ய வேண்டும். அல்லது ஒரு சில பொழுதுபோக்குல நேரத்தை செலவு செய்ய வேண்டும். பொழுதுபோக்கே நம்முடைய வாழ்க்கையாக மாறக்கூடாது. வாழ்க்கையில் ஒரு சின்ன அங்கமாக பொழுதுபோக்கு தேவை, ஓய்வு தேவை. அதுவும் உடல் ரீதியான மன ரீதியான ஓய்வு தேவை என்பதை இந்த நாளுடைய நற்செய்தியிலே ஆண்டவர் ரத்தின சுருக்கமாக கூறுகிறார். அவ்வப்போது நம்முடைய உடம்புக்கும் மனதிற்கும் ஓய்வு தேவை. அந்த ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடாது. யாராக இருப்பினும், அவர் எவ்வளவு பெரிய நற்செய்தியாளராக இருந்தாலும் இறைவாக்கினராக இருந்தாலும் அவருக்கும் ஓய்வு தேவை. வாரத்தில் ஒரு முறை, வாரத்தில் ஒரு நாள் அல்லது ஒரு நாளில் ஒரு சில வினாடிகள் ஓய்வுக்காகவே நாம் பயன்படுத்த வேண்டும், ஓய்வெடுக்க வேண்டும் என்பதுதான். இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இன்று சனிக்கிழமை, மாதத்துடைய முதல் சனிக்கிழமை, ஆனைமலையில் வீற்றிருக்கக்கூடிய ஆரோக்கிய தாயை எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. இந்த மாதத்திலாவது நிறைய அற்புதங்கள் அதிசயங்கள் நாங்கள் பார்க்க வேண்டும், நடக்க வேண்டும், திருமண தடைகள் நீங்க வேண்டும். சிறப்பான விதத்தில் இந்த மாதத்துடைய முதல் சனிக்கிழமை இதோ இன்று நாளில் சப்பரம் தூக்க வரக்கூடிய குழந்தை பாக்கியத்தை தேடி வந்திருக்கக்கூடிய அத்தனை பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அவருடைய கற்பக்கனியை ஆசீர்வதித்து விரைவிலே குழந்தை செல்வத்தை கொடுக்க முடியாத நாங்கள் ஜெபிக்கணும். இந்த நாளில பலதரப்பட்ட வேண்டுதலோடு, விண்ணப்பத்தோடு, ஜெபத்தோடு இதோ ஆலயம் தேடி வரக்கூடிய அத்தனை நபருக்கும் நீர் பரிபூர்ண சுகநலமும் கொடுத்து ஆசீர்வாதத்தை நிரப்பி பிள்ளைகளுடைய படிப்பிற்காகவும் தொழிலுக்காகவும் நல்லவர்களாக என்று வாழ கிருபை தரும்படியாக எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.